மக்களே, welcome to Telly Talks. Mahanadhi அப்கமிங்ல நம்ம எல்லாரும் ஒரு விஷயம் எதிர்பார்த்தோம். அந்த விஷயம் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி அப்டேட் கிடைச்சிருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பங்கஜம் மாமியோடைய என்ட்ரி இருக்கு. அதாவது ஹவுஸ் ஓனர் மாமியோடைய என்ட்ரி நாளைக்கு வரப்போகுது. நம்ம எல்லாரும் வந்து ஒரு சின்ன விஷயம் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். மேபி ஹவுஸ் ஓனருக்கு வந்து ஒரு பொண்ணோ இல்லை பையனோ இருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் அதை வச்சு ஏதாவது பொசசிவ் ட்ராக் கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆஸ் ஆஃப் now அவங்களுக்கு வந்து சன் டாட்டர்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது. மேபி இன் ஃபியூச்சர்ல வருவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு விஷயமும் ஸ்ட்ரைக் ஆச்சு, ஒரு வேளை ஃபியூச்சர்ல அவங்களுடைய பையனோ பொண்ணோ ஃபாரின்ல இருந்து வர மாதிரி காட்டுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சேன். பட் அதுக்கு பாசிபிலிட்டிஸ் கம்மி தான். ஆனால் எனக்கு கிடைச்ச அப்டேட் வரைக்கும் இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து அவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ்ல வேற யாரும் கிடையாது. அதாவது பொண்ணோ பையனோலாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த மாமா மாமி இவங்க வந்து நெகட்டிவா வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் கம்மி தான். ரொம்ப விஜய்க்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்களோ அப்படின்னு தோணுது. அவங்கள வந்து அவங்க பையன் மகள் மாதிரி வந்து பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே ஃபீல் ஆச்சு. நம்ம எல்லாருக்கும் இருக்க இன்னொரு இமேஜினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெண்ணிலாவுடைய மாமா அவரு இவரா இருப்பாரோ அப்படின்ற மாதிரியும் நம்மளாம் யோசிச்சோம். ஏன்னா அவங்களுமே பேசுகிற ஸ்லாங் இவங்க பேசுகிற ஸ்லாங்குமே வந்து அந்த ஃப்ளாஷ்பேக் கூட நிறைய பேர் கம்பேர் பண்ணி சொல்லியிருந்தீங்க, ஒரே மாதிரி இருக்கு. ஸோ அதனால அப்படி இருக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லி மேபி அதுக்குமே வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு இப்போதைக்கு சன் டாட்டர்லாம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஏன்னா லாஸ்ட் ஷெடியூல் ஷூட் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு கிடைச்ச அப்டேட் சன் டாட்டர் இல்லைன்னு சொல்லி. ஸோ அதனால மேபி இன் ஃபியூச்சர்ல வெண்ணிலா தான் அவங்களுடைய சொந்தமோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியற வர மாதிரி கூட சான்சஸ் இருக்கு. பட் ஆஸ் ஆஃப் நோ நமக்கு கிடைச்ச அப்டேட் இதுதான். நாளைக்கே அப்டேட் வந்து கொஞ்சம் லேட்டாக வரதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. Because இன்னைக்கு சிவராத்திரி இல்லையா? ஸோ சாமி கும்பிட்றதுக்கு ஈவினிங் போயிட்டுனா அம்மா வீட்டில் தான் ஸ்டே பண்ணுவோம். ஸோ அதனால நாளைக்கு மார்னிங் அப்டேட் வந்து கொஞ்சம் டிலே ஆகும். சாரி, அதுக்கு வந்து இப்பயே கேட்டுக்கிறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.